முல்லைத்தீவு மாவட்டம் உள்ளிட்ட வடமாகாணத்தில் போதைப்பொருள் பாவனை அதிகரிக்கின்றது. இதனால் இளைஞர்கள், யுவதிகள் கூட பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இது தற்போதைய போக்கு மேல்மேலும் அதிகரிக்குமாக இருந்தால் ஒரு தலைமுறை அழிந்து கொண்டு செல்வதற்கான செயற்பாடாகவே இது காணக்கூடியதாக இருக்கின்றது. இது முல்லைத்தீவு மாவட்டத்தில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, வடமாகாணத்தில் எவ்வாறான தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது, இதனை தடுப்பதற்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்?
முக்கியமாக இந்த வருட ஆரம்பம் தொடக்கம் இற்ற வரை முல்லைத்தீவு மாவட்டத்தில் பின்வரும் போலீஸ் நிலையங்களிலிருந்து பின்வருவோர் எமது சட்ட வைத்திய அதிகாரி காரியாலயத்தில் ஆயர் செய்யப்பட்டு அவர்கள் புனர்வாழ்வு சிகிச்சைக்காக அனுப்பப்பட்டுள்ளனர். புனர்வாழ்வு சிகிச்சைக்கு அவருக்கு சிபாரிசு செய்யப்பட்டுள்ளது. முக்கியமாக புதுக்குடியிருப்பிலிருந்து 32 பேரும், ஒட்டுசுட்டான் போலீஸ் பிரதேசத்திலிருந்து 21 பேரும், மாங்குளம் போலீஸ் பிரிவிலிருந்து 13 பேரும், முள்ளியவள போலீஸ் நிலையத்திலிருந்து 7 பேரும், முல்லைத்தீவு போலீஸ் பிரதேசத்திலிருந்து 6 பேரும், கொக்குளாய் போலீஸ் பிரதேசத்திலிருந்து 3 பேருமாக இவ்வாறானவர்கள் புனர்வாழ்வு சிகிச்சைக்காக என்னால் சிபாரிசு செய்யப்பட்டு அனுப்பப்பட்டுள்ளனர். இது தவிர ஊசி மூலமான அதிகரித்த போதைப்பொருள் பாவனை காரணமாக இந்த மாதத்தில் மட்டும் முல்லை மாவட்டத்தில் 2 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இது தவிர ஒட்டுமொத்தமாக இந்த வருடத்தில் 3 இறப்புகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இதில் இந்த 2 இறப்புகள் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலைய பிரிவுக்கு உட்பட்ட பிரதேசத்தில் நடந்திருக்கின்றன. இவ்வாறு இன்றைய காலப்பகுதியில் இவ்வாறு போதைப்பொருள் பாவனையால் இறப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகின்றது. அவ்வாறே போதைப்பொருள் பாவனையால் பாதிக்கப்படுபவர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்து வருகின்றது. அத்தோடு போதைப்பொருள் பாவனையோடு சம்பந்தப்பட்ட குடும்ப வன்முறைகள், பாலியல் துஷ்பிரயோகங்கள் மற்றும் ஏனைய குற்றங்கள், முக்கியமாக களவு போன்ற குற்றச்செயல்கள் யாவும் அதிகரித்து வண்ணம் உள்ளன.
இந்த தற்போது அதாவது கஞ்சா, கசிப்புண்டு இப்போது பேர் குறிப்பிடக்கூடிய அளவு போதைப் பொருட்களின் பேர்கள் இலங்கையில் அதிகளவில் உலாவிக் கொண்டிருக்கின்றன. ஆனால் இந்த உயிரிழப்புக்கான காரணங்கள் என்ன? எவ்வாறான போதைப் பொருட்கள் இந்த முல்லைத்தீவு மாவட்டத்தில் உலாவிக் கொண்டிருக்கின்றன?
முக்கியமாக முல்லைத்தீவு மாவட்டத்தில் அதிகளவாக கசிப்பு பாவிக்கப்படுகின்றது. கசிப்பு என்றது கள்ள சாராயம், கள்ளம், சட்டவிரோத மதுபானம். அது தவிர்ந்த போதைப் பொருட்களாக கஞ்சா என்றது அதுக்கு மிக அதிக அளவில் பாதிக்கப்படுகின்றது. அது தவிர தற்பொழுது ஐஸ், ஹெரோயின், கொக்கைன் மற்றும் சில மருந்து வகைகள் பென்சோடைசிபான், ட்ரமடோல், பிரிகபாலின் போன்ற குளிசைகளும் பாவிக்கப்படுகின்றன.
இதன் விளைவுகள் உடலில் எவ்வாறு இருக்கும்? கசிப்பிலிருந்து கொக்கைன் வரை?
முக்கியமாக இந்த போதைப் பொருட்கள் தூய நிலையில் கொண்டு வரப்பட்டு, குறிப்பிட்ட வியாபாரிகளால் கொண்டு வரப்பட்டு, அது மிக ஐதாக்கப்பட்டு, அதில் வேறு பொருட்கள் சேர்க்கப்பட்டு செறிவு குறைந்த நிலையிலேயே போதைப்பொருள் பாவனையாளர்களுக்காக விநியோகிக்கப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் போதை செறிவு அதிகமான நிலையில் விற்கப்படுகின்றன. இவ்வாறான நிலையில் இந்த போதை மருந்துகளை பாவிப்பவர்கள், போதைப் பொருட்களை பாவிப்பவர்கள் அவற்றை பல்வேறு வகையில் நுகர்கின்றனர். சில பேர் அதை கொளுத்தி புகை மாறி வாய் மூக்கு மூலம் நுகர்கின்றனர். சில பேர் அதை வாய் மூலம் நுகர்கின்றனர். சில பேர் மிக அரிதாக சில பேர் ஊசி மூலம் அதை உடலில் ஏற்றிக் கொள்கின்றனர். இவ்வாறு ஊசி மூலம் ஏற்றும் பொழுது அது உடலில் அதிகளவு சேர்வதனால் உடலில் அதன் நஞ்சாதல் டொக்சிசிட்டி ஏற்படுகின்றது. இந்த டொக்சிசிட்டி காரணமாக இந்த 3 இறப்புகளும் ஏற்பட்டுள்ளன இந்த வருடத்தில். முக்கியமாக இந்த ஊசி மூலம் போதைப்பொருள் ஏற்றுபவர்கள் அவர்கள் ஒரு வகையான போதைப் பொருளுக்கு மட்டுமல்லாமல் ஒன்றுக்கு மேற்பட்ட வகையான போதைப் பொருளை பாவிப்பவர்களாக உள்ளனர். எமது உடற்பரிசோதனை அறிக்கையில் அவர்களின் யூரின் மற்றும் இரத்தத்தை ரசாயன பகுப்பு திணைக்களத்துக்கு அனுப்பி ஆராய்ந்த பொழுது அவர்களின் இரத்தம் மற்றும் யூரினில் ஒன்றிற்கு மேற்பட்ட போதைப் பொருட்கள் பாவனையில் இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக அவர்கள் ஆரம்பத்தில் ஒரு வகையான போதைப் பொருளை பாவித்து அதில் திருப்தி கொள்ளாத பட்சத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட போதைப் பொருட்களை ஒன்று சேர்த்து நுகர முற்படுகின்றனர். அத்தோடு அளவுக்கு அதிகமான நிலையில் ஊசி மூலம் ஏற்றிக் கொள்கின்றனர். இதனால் அவர்கள் சடுதியான மரணத்தை ஏற்றுக்கொள்கின்றனர். அதாவது அவர்கள் ஊசி ஏற்றிக் கொண்டிருக்கும் பொழுதே மயக்கமடைந்து உடனே அந்த இடத்தில் இறக்கின்றனர். அநேகமாக இந்த 3 இறப்புகளும் அவ்வாறே ஏற்பட்டுள்ளன. மேலும் இவர்கள் ஊசி மூலம் போதைப் பொருளை ஏற்றுவதன் காரணமாக இருதயத்தில் ஏற்படும் நோய் தொற்று, நுரையீரலில் ரத்தம் கட்டிப்படுதல் மற்றும் பல்வேறு காரணங்களால் மூளையில் ஏற்படும் கிருமி தொற்று, இவ்வாறு பல்வேறு காரணங்களால் இவர்களுக்கு உயிரிழப்பு ஏற்படலாம். ஆனாலும் சடுதியாக ஏற்படும் உயிரிழப்புக்கு இவர்கள் அதிகளவு போதைப் பொருளை மற்றும் ஒன்றுக்கு மேற்பட்ட போதைப் பொருளை ஒன்று சேர்த்து பாவித்து அது நச்சாகுதலே அதற்கு காரணமாக இருக்கின்றது.
இந்த போதைப்பொருள் பாவனையை தடுப்பதற்கு அரச திணைக்களங்களோ அல்லது அரசு சார்பற்ற திணைக்களங்களோ எவ்வாறான நடவடிக்கை எடுக்க வேண்டும் அல்லது சமூக மட்டத்தில் எவ்வாறான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும்?
இந்த போதைப் பொருளால் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் உயிரிழப்புகளை குறைப்பதற்கு முக்கியமாக அந்த போதைப்பொருள் பாவனையாளர்கள், போதைப்பொருள் பாவனையாளர்களின் பெற்றோர்கள், அதாவது பாடசாலை பிள்ளைகளாயின் பெற்றோர்கள், வீட்டு தலைவனாயின் மனைவி, அவர்கள் முதற்படி விழிப்படைய வேண்டும். இந்த இவ்வாறு போதைப்பொருள் பாவனை மூலம் இறந்தவர்களின் உறவினர்களை நாம் விசாரிக்கும் பொழுது அவர்கள் யாவரும் சொல்வது தங்களுக்கு தெரியாது, தங்களுக்கு இவர் போதைப்பொருள் பாவிப்பது தெரியாது என்றுதான் சொல்கின்றார்கள். அதாவது அவர்கள் பொய் சொல்கிறார்கள். முதற்படி அவர்களின் நெருங்கிய உறவினர்கள், அதாவது போதைப்பொருள் பாவனையாளர்களின் நெருங்கிய உறவினர்கள் விழிப்படைதல். அவர்கள் பல்வேறு சமூக காரணங்கள், பொருளாதார காரணங்களுக்காக இந்த விஷயங்களை ஒளித்து மறைத்து வைப்பதன் மூலம் போதைப் பொருள் பாவனையாளர்கள் தொடர்ந்து அவற்றை பாவித்து வருகின்றனர். முதற்படியாக இவர்கள் விழிப்புணர்வடைந்து அவர்களை வைத்தியசாலைக்கு கொண்டு வந்து புனர்வாழ்வு சிகிச்சைக்கு உட்படுத்துவதன் மூலம்தான் நாங்கள் அவர்களை திருத்தி எடுக்கலாம், திருத்தி நல்ல நிலைக்கு நற்பிரஜைகளாக உருவாக்கலாம். அது தவிர அரசு சார்பற்ற நிறுவனங்கள் மற்றும் ஏனைய நிறுவனங்கள் இது சம்பந்தமான விழிப்புணர்வு பிரச்சாரங்களை முக்கியமாக சில சில பிரதேசங்களில் கட்டாயம் மேற்கொள்ள வேண்டும். அதாவது சில சில பொக்கெட்ஸ் என்று சொல்லப்படுற சில சில இடங்களில் இந்த போதைப்பொருள் பாவனை, கசிப்பு விற்பனை என்பன கொடிகட்டி பறக்கும். அந்த இடங்களில் கட்டாயம் செய்ய வேண்டும். மற்றது சமூகமாக ஒன்றிணைந்து தான் நாங்கள் இந்த போதைப்பொருள் பாவனை, கசிப்பு பாவனை என்பவற்றை நாங்கள் ஒட்டுமொத்தமாக நிறுத்தலாம். தனி நபரொருவராக நிறுத்துவது கடினம். மற்றும் முக்கியமான விஷயம், தனிநபராக நாங்கள் இவற்றை எதிர்த்து போராட வழிகிட்டோம் என்றால் அது சிலவேளை அந்த போராட்டம் செய்பவர்களின் உயிருக்கே ஆபத்தாக விளையும். எனவே சமூக நிலையங்கள், அரசு சார்பற்ற நிலையங்கள் மற்றும் அந்த சமூகத்தில் உள்ள பெரியவர்கள், மத தலைவர்கள் எல்லாரும் சேர்ந்து போராடுவதன் மூலம்தான் இந்த போதைப்பொருள் பாவனையை எமது சமூகத்தில் இருந்து ஓரளவு நீக்கலாம் என கூறுகின்றேன். மற்றும் வேளை இது போதை ஒழிப்பு, போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்தல் போன்றவற்றில் பல அரச நிறுவனங்கள் ஈடுபட்டுள்ளன. முக்கியமாக போலீஸ், மதுவரி திணைக்களம் என்பன ஈடுபட்டுள்ளன. என்றாலும் அவற்றின் வினைத்திறன் மிக குறைந்த அளவிலேயே காணப்படுகின்றன. அவர்களிலும் முறைப்பாடுகளை நாங்கள் செய்வதன் மூலம் எமது சமூகத்திலிருந்து போதைப்பொருள் பாவனையை குறைத்துக் கொள்ளலாம் என நம்புகிறேன்.
இவ்வாறான போதைப்பொருள் பாவனையால் குடும்ப வன்முறைகள் அதிகரித்து காணப்படுகின்றன. அது தொடர்பான புள்ளி விவரமோ அது தொடர்பான விளக்கமோ அது தொடர்பில் விழிப்புணர்வை மக்கள் மத்தியில் எவ்வாறு ஏற்படுத்தும்?
நிச்சயமாக இந்த போதைப்பொருள் பாவனை, கசிப்பு பாவனை என்பவற்றால் குடும்ப வன்முறைகள் அதிகரிக்கின்றன. குடும்ப வன்முறை அதிகரிக்கின்றன. மேலும் சிலர் போதைப்பொருள், கசிப்பு என்பவற்றை வீட்டில் கொண்டு வந்து வைத்து பாவிப்பதால் அதை அவர்களின் பிள்ளைகள், அதாவது பாடசாலை மாணவர்கள் நேரடியாக பார்க்கின்றார்கள். முன்னுதாரணமாக திகழ வேண்டிய பெற்றோரே வீட்டில் வைத்து இவற்றை பாவிப்பதன் காரணமாக அதை பாடசாலை மாணவர்களாகிய அவர்களது பிள்ளைகள் நேரில் பார்க்கின்றனர். நேரில் பார்த்து அந்த செயற்பாட்டை தாங்களும் முன்னெடுக்கின்றனர். இவ்வாறு அந்த பாடசாலை பிள்ளை பார்க்கும் பொழுது அது எந்தவித குற்ற உணர்ச்சியும் இல்லாமலேயே தனது இளம் பருவத்தில், இளம் பராயத்தில் போதைப்பொருள் பாவனை மற்றும் கசிப்பு பாவனையை தொடங்கி விடுகின்றது. இவ்வாறு இந்த போதைப்பொருள் பாவனை மற்றும் கசிப்பு பாவனையானது முல்லைத்தீவு மாவட்டத்தின் பல பகுதிகளில் சந்ததியிலிருந்து சந்ததிக்கு கடத்தப்படுகின்றன. இது ஒரு முக்கியமான ஒரு பாரதூரமான சமூக விளைவு. ஒரு நல்ல இயல்பானது சந்ததியிலிருந்து சந்ததிக்கு கடத்தப்பட்டால் பிரச்சனை இல்லை. ஆனால் இவ்வாறு போதைப்பொருள் பாவனை, புகையிலை பாவனை, சிகரெட் பாவனை, கஞ்சா கசிப்பு பாவனை என்பன வீட்டில் நடப்பதன் காரணமாக அந்த வீட்டில் உள்ள பாடசாலை மாணவர்கள் அவற்றிற்கு மிக எளிதாக அதை பழகிக் கொள்கிறார்கள். சிறிது காலத்தின் பின் அவர்களும் அதற்கு அடிமையாகிக் கொள்கின்றார்கள். இவ்வாறு இந்த டாக்ஸிக் ஃபீச்சர்ஸ், அதாவது கெட்ட இயல்புகள் சந்ததிக்கு சந்ததி கடத்தப்படுகின்ற நிலை ஒன்று உருவாகிவிட்டது. இது மிக கவலை தரும் ஒரு விடயமாகும். இவ்வாறு குடும்ப வன்முறை நிகழ்வதன் காரணமாக மாணவர்களின் கல்வி இடைநிறுத்தப்படுகின்றது. மாணவர்களின் இளவயது திருமணம் செய்து கொள்கிறார்கள். இவ்வாறு அது பல்வேறு தரப்பட்ட சமூக சீரழிவுகளுக்கு இட்டு செல்கின்றது.